சென்னையில தாம்பரம் டு கிண்டி வரைக்கும் வேளச்சேரி வழியா மெட்ரோ அமைக்கப்படும். அதே மாதிரி துறைமுகத்திலிருந்து லைட் ஹவுஸ் வரைக்கும் மெட்ரோ அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு பட்ஜெட்ல நிதியமைச்சர் Thangam Thennarasu இதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சென்னை பூந்தமல்லி டு போரூர் மெட்ரோ வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கோயம்பேடு டு பட்டாபிராம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாயும், பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புத்தூர் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட வழித்தடத்துடைய சோதனை ஓட்டம் தொடங்க போகுது. பூந்தமல்லி போரூர் இடையிலான சோதனை ஓட்டம் அடுத்த ரெண்டு வாரங்கள் ஆரம்பிக்க போகுது. இது தொடர்பா அமைச்சர் Thangam Thennarasu தன்னுடைய பட்ஜெட் உரையில சில விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ நாட்டுடைய பல மாநிலங்களில் நடந்துட்டு வர மெட்ரோ ரயில் திட்டங்கள்லேயே மிகப்பெரிய திட்டமா அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மூணு வழித்தடங்கள்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்ட பணிகள் ரொம்ப வேகமா நடந்துட்டு வருது. இந்த வழித்தடங்கள்ல பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான உயர் வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாசத்துல இருந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில் கடைக்கோடி குக்கிராமங்களுக்கும் தேவையான தரமான மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட போக்குவரத்து சேவையினை தொடர்ந்து வழங்கிட இந்த அரசு உரிய முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வரும் நிதியாண்டில் ஏற்கனவே அறிவித்துள்ளபடி மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்திட ஆயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயன்பாட்டிற்கு உகந்த எழுநூற்றி ஐம்பது பேருந்துகளை முற்றிலும் புதுப்பித்து இயக்குவதற்காக நூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருநகரங்களில் காணப்படும் காற்று மாசுபாட்டினை குறைத்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சென்னை மாநகரத்துக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மின் பேருந்துகள், கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு எழுபத்தைந்து மின் பேருந்துகள், மதுரை மாநகரத்திற்கு நூறு மின் பேருந்துகள் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தைந்து மின் பேருந்துகள் உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கடன் உதவியுடன் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். பெருகி வரும் நகரமயமாதலில் மிக முக்கியமான தேவையாக பேருந்து, புறநகர் ரயில்வே மற்றும் மெட்ரோ ரயில் போக்குவரத்து போன்ற பல்வேறு வசதிகளை ஒருங்கிணைக்கும் முனையங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. அந்த வகையில் இவற்றை ஒருங்கிணைக்கும் பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று கிண்டியில் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பயணியருக்கு தேவையான அனைத்து நவீன வசதிகளுடன் ஏற்படுத்தப்படும். சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் இதே போன்று பன்முக போக்குவரத்து முனையம் ஒன்று நவீன பயணியர் வசதிகளுடன் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்திய சிற்றுந்து மினி பஸ் திட்டம் தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நகர்ப்புறங்களை ஒட்டிய ஊரகப் பகுதிகளிலும் போக்குவரத்து சேவையை வழங்கிடும் வகையில் மாற்றியமைக்கப்பட்ட விதிமுறைகளுடன் சுமார் இரண்டாயிரம் வழித்தடங்களில் சுற்றுந்து திட்டம் தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. போக்குவரத்து கழகங்களின் செயல்பாட்டு திறன், சேவை வழங்கல் மற்றும் நிதிநிலையை மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து கழகங்களுக்கு செயல்பாட்டின் அடிப்படையிலான ஊக்கத்தொகை வழங்குவதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் தொகையுடன் ஊக்க நிதியம் வரும் நிதியாண்டில் உருவாக்கப்படும். மேலும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சேவையினை மேம்படுத்தும் வகையில் சென்னை நகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் செயல்திறன் இடைவெளி நிதியாக அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த வரவு செலவு திட்டத்தில் மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கான மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், மாணவர்களுக்கான பேருந்து கட்டண மானியத்திற்காக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய், டீசல் மானியத்திற்காக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் போக்குவரத்து துறைக்கு பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டங்கள். தற்போது நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் திட்டங்களிலேயே மிகப்பெரிய திட்டமாக அறுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று வழித்தடங்களில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் மிகவும் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இவ்வழித்தடங்களில் பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான உயர் வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திலிருந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். கோவை மாநகரில் அவனாசி சாலை மற்றும் சத்தியமங்கலம் சாலை வழித்தடங்களில் பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மதுரை மாநகரில் திருமங்கலம் மற்றும் ஒத்தக்கடை பகுதியில் இணைக்கும் விதமாக பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கென தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைகள் ஒன்றிய அரசின் மூலதன பங்களிப்பு பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஒன்றிய அரசின் அனுமதி கிடைத்தவுடன் இந்த இரு நகரங்களிலும் மெட்ரோ ரயில் அமைக்கப்படுவதற்கான பணி தொடங்கப்படும். மேலும் சென்னை மெட்ரோ ரயில் வழித்தடத்தை சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் வரையிலான பதினைந்து புள்ளி நாலு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், கோயம்பேடு முதல் ஆவடி வழியாக பட்டாபிராம் வரையிலான இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் பூந்தமல்லியிலிருந்து திருப்பெரும்புதூர் வழியாக சுங்குவார்சத்திரம் வரையிலான இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் நீட்டித்திடும் வகையில் விரிவான திட்ட அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இவ்விரிவான திட்ட அறிக்கைகள் ஒன்றிய அரசின் மூலதன பங்களிப்பினை பெறுவதற்காக விரைவில் அனுப்பப்படும். இதைத் தொடர்ந்து தாம்பரம் முதல் வேளச்சேரி வழியாக கிண்டி வரை இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திற்கும், கலங்கரை விளக்கத்திலிருந்து உயர்நீதிமன்றம் வரை ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கும் மெட்ரோ ரயில் வழித்தடம் நீட்டிப்பு செய்வதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்படும்.